காலை வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கண்ணன் ட்ரிங்கோ. நான் இன்றைக்கி என்னுடைய வேர்க் ஷாப்பை காட்ட போகிறேன், வாருங்கள் பார்க்கலாம். இதோ பாருங்கள் உறவுகளே, இதான் என்னுடைய வேர்க் ஷாப், என்னுடைய கட்டிங் டேபிள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்றபடியால் இன்றைக்கி யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது. பாருங்கள், கிட்டத்தட்ட 2019-20 காலகட்டங்களில் 15 பேர் என்னிடம் வேலை செய்தார்கள். அதற்கு பிற்பாடு கொரோனாவுக்கு பிற்பாடு கொரோனா டைம் எல்லாம் ஃபுல்லாக நல்ல வேலை பிளாக் இல்லாமல் போய் கொண்டிருந்தது. பொருளாதார பிரச்சனைக்கு பிற்பாடு வேலை செய்கின்ற ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அதற்கப்புறம் 10 பேராகி 8 பேராகி இப்போ 6 7 5 அப்படி என்கின்ற ரீதியில் தான் வேலை செய்கிற ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க. காரணம் வேலைக்குரிய ஆட்கள் குறைவு. மற்றது இந்த டிபார்ட்மெண்ட் வேலைகள் நிப்பாட்டப்பட்டதால் வேலைகள் ஃபுல்லாக நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால் வேலை ஆட்களும் குறைவு. புதிய ஒரு விடயத்தை நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன்னு சொன்னால், எதிர்வருகின்ற காலங்களில், அதாவது வருகின்ற மாதம் புதிய தையல் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்க இருக்கின்றன. அதற்குரிய ஏற்பாடுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னால் மெஷினரிகளை சும்மா வச்சிருக்க முடியாது. இங்கே பாருங்கள், எல்லா மெஷினரிகளும் மூடி கட்டப்பட்டிருக்கின்றன. இந்தியாவில் இருக்கிற மிஷினரிகள் மட்டும்தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மிஷினரிகளை பயன்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு பக்கம் நஷ்டமாகவும் மிஷின்களும் பழுதடைந்து போகிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற காலங்களில் புதிய தையல் பயிற்சி வகுப்புகள் கட்டம் கட்டமாக ஆரம்பிக்க இருக்கின்றோம். குரூப் குரூப்பாக ஒவ்வொரு குரூப்பிலும் 5 6 தொடக்கம் தான் மெம்பர்ஸ் பங்கு கொள்ள முடியும். காரணம், அதற்கு கூடியவர்களை எடுத்து சரியான முறையிலே பயிற்சி கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட நபர்களை மாத்திரம் குரூப் குரூப்பாக ஏற்பாடு செய்து அவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கறதுக்குரிய ஆயத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே எதிர்காலத்தில் பயிற்சி வகுப்புகளில் பங்கு பெற்ற விரும்புகின்றவர்கள் நீங்கள் எனது இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லை கால் பண்ணி மேலதிக விவரங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.